என்ன ஸ்கூலுக்கு போற மாதிரி லைனா வந்து நின்னு நிக்கிறீங்க? எங்க போய் தொலைஞ்சான் அவன்? தூங்கு மூஞ்சி, வெயிலா அடிக்குது. ஹை இப்படி வா, அப்படியே அப்படியே வா வா. நீங்க வேற தண்ணி காட்டல, எதுவும் பண்ணல. வா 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 வா.
இந்த அக்கா கூட தம்பியா பிறந்தாலும் பிறந்தேன், எப்ப பார்த்தாலும் மாடை மெய் ஆடை மெய்ன்னு தொல்லை பண்ணுப்பா. ஏம்மா எங்கேயோ போவாதீங்க, அது வந்ததுன்னா அப்படியே கத்தி சாவச்சிரும். நான் கொண்டா பட்டு தூங்குறேன்.
அவனை மாதிரியே இருக்கிறீங்க பாரு. என் தம்பி தான் யாரு கூட ஒண்ட மாட்டான். அந்த மாதிரி அவங்க கூட ஒண்டாம தனியா நிக்கிறீங்க எப்ப பார்த்தாலும் ஜோடியாவே. வா அப்படிக்கா தண்ணி குடிக்க. டேய் எங்கடா போன? என்ன பண்றான்னு தெரியலையே, செவுத்துல சாஞ்சிக்கின்னு. டேய் என்ன பண்ற? எவ்வளவு தூரத்துக்கு கொரட்டை சவுண்ட் கேக்குது பாரு. டேய் அரபால் மண்டையா, டேய் என்னடா எரும மாடு மாதிரி தூங்கி நிக்கிற?
ஏக்கா வந்து ஆரம்பிச்சிட்டியா?
முதல்ல ஏந்திரா, எத்த ஒரு காலி பண்றா, ஏந்திரா. மாடுகளை மேய்க்க சொன்னா அப்படியே வந்து பட்டுன்னு தூங்குற.
ஏக்கா ஏங்கா சும்மா நொய் நொயின்னு கத்தினே இருக்க? நாலு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்ட, இப்ப மாடு மெயின் பத்து மணில இருந்து உட்காந்து நின்னுக்கிறேன். உன்னை சோத்துக்கு கூட வந்து மாத்தல நீ.
டேய் நான் மட்டும் சாப்பிட்டு வந்தேனா? வீட்டுல எல்லா வேலையை முடிச்சிட்டு சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு உனக்கு சாப்பிடறதுக்காக வந்த மாத்தத்துக்கு.
கத்தாதுக்கா, இப்படி பேசி பேசி தானே மாமா வீட்டை விட்டு ஓடி போயிட்டாரு. நீ வேற ஏன்க்கா இப்படி பண்ற? சாப்பாடு ஆயிடுச்சா இல்லையா?
டேய் அந்த கொம்பை எடு.
ஐயோ இதுகிட்ட பெரும் ரோதனை.
இங்க பாரு, சாப்பாடு வீட்டுல செஞ்சு வச்சிருக்கிறேன் சரியா? அதை போய் நான் எடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்காட்டி நீ இங்கேயே வெயிட் பண்ணு. மாடுங்க ஒண்ணு கூட வெளியில போக கூடாது, புரியுதா?
சரிக்கா பாத்துக்கிறேங்க, சும்மா கத்தாதக்கா.
உனக்கு திறமை இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த காம்பவுண்ட வாடகை எடுத்து மாடுங்கள்லாம் உள்ள வச்சிருக்கிறேன், புரியுதா?
சரி சரி.
மானாவரியா விட்டுறேன் நீ மாட்டுங்களை.
ஐயோ கத்தாதக்கா,
தண்ட கர்மமா இருக்குது. ஏன் தான் இது எனக்கு தம்பியா வந்து பிறந்ததுனே தெரியல. சரி பாத்துக்க, ஒரு மாடு கூட வெளில போக கூடாது.
போக்கா போக்கா, சாப்பாடு எடுத்துன்னு வா. எப்ப பார்த்தாலும் கத்திக்கினே இருக்குதுப்பா.
டேய் இப்பயும் சொல்றேன், கேட்டை திறந்து விட்டுறாத, மாடு மொத்தமா வெளில போயிடும்
ஏக்கா நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன். ஏய்
சொல்றேன். ஆ என்ன பண்ணி வைக்க போறான்னு தெரியல, வீட்டுக்கு போயிட்டு வரதுக்காட்டியும்.
இந்த பன்னி மூஞ்சி கட்டின புருஷனை விட்டு ஓடியாந்துட்டு நம்ம உசுரை வந்து எடுக்குதே. ஏய் வா, இது வேற சும்மா போகவும் மாட்டுங்க. ஏய் கொஞ்ச நேரம் இருக்கு இங்கே, நான் போய் கம்முன்னு பட்டு தூங்குற கொஞ்ச நேரம். அதுகிட்ட தான் உயிர் எடுக்குதுன்னு பார்த்தா நீயும் உயிர் எடுக்கிறீங்க. ஏய் கருப்பா, டேய் வெள்ள, இங்கேயே பட்டுன்னு இருங்கடா. டேய் மூக்காயி, டேய் ராக்காயி, எப்பா நயன்தாரா, ஜோதிகா, இங்கே இருங்கோ, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன். அக்கா வந்தா உயிர் எடுக்கும், அதுக்குள்ளேயும் கொஞ்ச நேரம் படுத்து அசந்து தூங்கிட்டு வந்துடுறேன்டா. எப்பா இங்கே இருங்கடா ராஜா. ஏம்மா நீ போம்மா ஜோதிகா, அப்படி இருமா போம்மா. ஏப்பா ஆ நல்லா இருக்குது.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. இன்னைக்கு எவனுமே ஏமாத்த முடியலையே. இன்னைக்கு வீட்டுக்கு போனா வீட்டுக்கு வாசிப்பில்லே சேர்க்க மாட்டாளே. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே.
பெயிண்ட் டப்பா மண்டிய காலையில போனவன் இன்னும் காணுமே. தீனி கூட வர காணுமே ஜனா. எங்க போய் தொலைச்சான்னு தெரியலையே. எங்கன்னா படுத்துக்கிட்டு தூங்கி நடக்கிறானா? ஆளே காணுமே, என்னத்தான் பண்றது?
இது உக்காந்துங்கிறேனா?
சரி, இனிமேல் பார்த்தா ஆகாது, போயிது போயினே இருக்குது. எங்கன்னா ஒரு இடம் ஆட்டையை போட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
என்ன பண்ணிக்கிறீங்க? சாப்பாடு கூட வராதா?
நானும் வரலன்னு நீ பார்த்துருந்தேன், நான் இங்கே தான் உட்காந்துக்கிறேன், பிளான் பண்ணிக்கிறேன், ஒன்றுமே புரியல. இன்னைக்கு பூரா ஆட்டையை போடலான்னு பார்த்தா முடியல. இந்த போய்க்காவது ஆட்டையை போடணும் அப்படின்னு தான் நான் கிளம்பி போகிறேன். வா, இன்னைக்கு பூரா பிளான் பண்ண ஒன்றுமே முடியல, இன்னைக்கு பிளானே இல்லை. சரி வா, வீட்டுக்கு போவோம், நாளைக்கு தான் பார்க்க முடியும். அவ்வளோதான், வேற வழி கிடையாது. பட்னி தான்.
நீ உன்னை வீட்டுக்கே சேர்க்க பத்தல.
என்ன வீட்டுக்கு ஷேக் பார்த்துல, வீட்டுக்கு ஷேக்காத என்ன பண்ண போற?
ஆ எதுவுமே தாங்க கொடுக்கல சாப்பாட்டுக்கு, எங்கிருந்து உனக்கு சாப்பாடு வரும்?
ஆ அன்னாடம் த ஆட்டையை போட முடியாது. ஒரு நாளைக்கு ஒன் ஒரு நாள் தான் விட்டு போட முடியும், வேற வழி கிடையாது.
அப்போ இன்னைக்கு பட்னி.
ஏன் பட்னியா?
ஆ இருக்கும் இருக்கும்.
நேற்று சம்பாஷம் எதுவும் இல்லை. ஆ அதை பாரு, அவனை ஒருத்தன் தூங்குறான்.
ஆமாய்யா, இது
அதை பாரு, பசுமாடு மேய்தே. இதில் தான் எதனா ஒன்று ஆட்டையை போடணும். வா பார்க்கலாம்.
வா போகலாம்.
ஆ இதை பாரு, ஒருத்தன் தூங்குறான். இதை எதையாவது ஒரு பசுமாட்டை ஆட்டையை போட்டுருவோம். வா போகலாம்.
போட்டலாம் போட்டலாம், வா தூங்கு.
அப்படியே அவன் தூங்கட்டும். அவன் கா எய்ப்போ எய்ப்பது. ஹே புடி.
பிடிக்கவே முடியல, ஓடுதுங்க.
ஓ பா பா. ஆ அது அது புடி. முள்ளு முள்ளுமாக்குது
ஹை போங்க போங்க போங்க. அவன் ஏந்துக்கிறதுக்குள்ளே போங்க போங்க. ஒன்று கூட பிடிக்கவே முடியலையா? உடைய உடைய பிடிக்கலாம்.
பாரு. மொத்த மாடு புடிங்கன்னு ஓடி போச்சு தண்ணிக்கு. இது ஒன்று தான் இருக்குது. இந்த ரெண்டுத்துல எதனா ஒன்று மாச்சுன்னு வச்சுக்கா, எவனா குத்துடலாம். ஓஹோ ஓ அதையாவது புடி. ஓ
ஹலோ மாமா. ஆ சொல்லுங்க மாமா. ஆமா மாமா, பொண்ணு பிறந்துச்சு மாமா. பொண்ணு பிறந்துச்சு இல்ல, மகாலட்சுமி வீட்டுக்கு வந்த மாதிரி மாமா. மாமா இதுக்கப்புறம் பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் ஓஹோன்னு வரப்போறேன். ஆ சரி மாமா, செஞ்சிடறேன் மாமா. ஆ சரி மாமா, பசும்பால் கொடுத்துட்றேன். சரி மாமா, குழந்தை நான் ஆரோக்கியமா பாத்துறேன் மாமா. மாமா நீ சொல்லிட்டீங்கல்ல மாமா, அடுத்த வாரம் அவங்க வராங்க. ஆமா மாமா, செஞ்சிடறேன். சரி மாமா.
என்னதான் பாவதான் ஆகட்டும். ஆ டேய், இந்த ஒருத்தன் வரான் பாரு, கேன மாதிரியா பைத்தியக்கார மாதிரி. அவன் தலைமையில தான் நம்ம பசுமாடை கட்டணும், வேற வழியே கிடையாது. இன்னைக்கு அதான், அவ்வளோதான், அவனே தான்.
ஏமாத்துக்குன்னே பிறந்த மாரிக்கிறான்.
இந்த ஒரு ஐயா இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
சைடிஸ் பையன் நம்ம பேசுறான்னு பார்த்தா இவனே வந்து பேசுறான்.
என்ன தம்பியே?
ஒன்றும் இல்லைம்மா, புதுசாக இங்கே வீடு கட்டி குடி வந்திருக்கேம்மா.
நல்ல விஷயம்தான், தப்பே இல்லை. இப்போ என்ன வேணும் உனக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, போன வாரம் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது. இதுக்கப்புறம் நான் ஓஹோன்னு இருப்பேன் ஐயா.
உனக்கு பொன் குழந்தை பிறந்தானா ஆண் குழந்தை பிறந்தானா? இப்போ உனக்கு என்னையா வேணும்?
யோ இது வேலைக்கு மாட்டான், தேய்ச்சி விட்டியா?
இந்த ஊருக்கே நான் புதுசு, நீங்கள் என் சொந்தக்காரி மாதிரி, அதான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்க வந்திருக்கேன்.
யோ நம்மளே எதுனா அப்படி ஆட்டே போடலான்னு வந்தா இவன் என்ன வந்து நம்மள உதவி கேட்குறேன்.
நம்ம கையில் பத்து பைசா காசு கிடையாது, உதவி வேண்டாம். என்ன உதவியா இருக்கும்? சரி தம்பி, உனக்கு என்ன உதவி பாப்பண்ணா?
ஐயா ஒன்றும் இல்லை ஐயா, போன வாரம் எனக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்குது. அந்த பொன் குழந்தைக்கு எங்கள் மாமா பசும்பால் கொடுக்க சொன்னாரு. அதனால பசுமாடு இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அதுக்குள்ள நீங்க ஏதோ சொல்றீங்க.
ஆட கருமுச்சுன, இதுக்கு போய் நான் வயசுக்கு வந்து போன மாதிரி வெக்கப்பட்டுங்கிறியா? எனக்கு பசுமாடு வேணும்னு சொன்னா நான் எப்போ வாங்கி கொடுத்துருப்பேன் உனக்கு?
யோ கரெக்டா வந்து நம்மளாட்டே மாட்டிக்கினாயா அவன். அந்த பசு மாடு பார்த்தேன்ல, அத்த அவன் தலை மேல கட்டிட்டியா, காசு வாங்கிக்கினேன் கிளம்பிடலாம் நம்ம.
அந்த ஐடியாவில் தான் நானும் நின்னுக்கிறேன். சரி, இவனுக்கு அந்த பசுமாடு பார்த்தா எல்லாமே கட்டிடுவான், காசை வாங்கின்னு போயினே இருப்போம்.
அதாயா
பசுமாடு உங்ககிட்ட இருந்தாலும் கொடுங்க, இல்ல பக்கத்துல அக்கா இருந்தா கூட கொஞ்சம் சொல்லி விடுங்க ஐயா. ஆக முதல்ல எனக்கு பசுமாடு வேணும்.
நம்மளுக்கு தான் ரெண்டு பசு மாடு இருக்குதுல்ல, அதுல ஒரு பசு மாடு குத்துலையா, நம்ம புள்ள மாரிக்கிறான்.
சரி கொடுத்துடலாம்.
இந்த ஊர்ல பசுமாடு எவ்வளவு வரும்? ஐம்பதாயிரம் இருந்தாலும் வாங்கிக்கிறேன், ஒரு லட்சம் தான் வாங்கிக்கிறேன். காசை பத்தி பிரச்சனை இல்லை
வெயிட்டாக வச்சு நம்ம தர விட மாட்டேன். மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கறந்தோம் இவன் கையில.
ஆமாயா,
ஐயா. என்ன உங்களுக்குள்ள கொசு கொசுன்னு பேசிக்கிறீங்க? இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா விடுங்க, நான் போறேன்.
இருப்பா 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 இருப்பா, அவசரப்படுறிய தம்பி.
தம்பி
அதுக்குள்ள கபால் கிளம்பி போறிய. நம்ம பசுமாடை குத்துலாண்டியே நம்ம பையனாக்குறான் அப்படின்னு சொல்லிங்கிறான். அதுக்குள்ள ஓட்டமா ஓடுறியா
உங்ககிட்டயே மாடு இருக்குதா? எவ்வளவு ரேட்டு?
தம்பி? அதை மேய்ச்சி பண்ண பசு அது அஞ்சு லிட்டரு பால் கறக்கும். வேற ஆளுக்குன்னா ஐம்பதனாயிரம். நான் உனக்காக முப்பதனாயிரம் கொடுத்துட்டு ஓட்டிப்போம்.
ஓ, அந்த மாடு உங்களுதானா? இரு கிட்ட போய் பார்ப்போம்.
ம் இந்த பாருப்பா,
ஆ
இது இதான் மாடு உனக்கு பிடிச்சிக்குதா?
ஆ புடிச்சிக்குதுமா.
சாயங்காலம் அஞ்சு லிட்டரு, காலையில அஞ்சு லிட்டரு கறக்கும்.
ஆ சரிம்மா.
குத்த துட்ட குடு, கேட்ட துட்ட.
இந்தாங்க அதில் முப்பதாயிரம் இருக்குது ஐயா.
ஆ ஆ புடிச்சிக்க வேண்டியதுதான்.
மாடு எப்போ மாடை பிடிச்சிக்கிட்டா? பா பா. சரிம்மா, நான் மாடை பிடிச்சிக்கிறேன்.
ஆ புடிச்சிக்கோ. ஏய் பாத்தியா, முப்பதாயிரம் ரூபாய் சும்மா இருந்தாலும் ஒன்றுமே சம்பாதிக்கல, தண்டத்துக்கு உட்காந்துக்கிறீங்க. எப்படி இருந்தாலும் சம்பாதிப்பான் குமரேசன். இதான் முப்பதனாயிரம் வச்சுக்கப்பா. போய் நல்லா கெரிஞ்சோறு ஆக்கி போட்டு சாப்பிடுவோம்.
சரி வாயா.
அவ்வளோதான்.
வீட்டுக்கும் கழனிக்கும் நடக்கிறதே வேலையா போச்சு. ஆ, என்ன கேட்லாம் திறந்துருக்குது? ஐயோ, என்ன பண்ணான்னு தெரியலையே. டேய் பாவி பாவி பாவி, என்னடா ஒரு மாற கூட காணோம், எங்கடா தொலைச்சு? ஐயோ தூங்க மூஞ்சி தூங்க மூஞ்சி, எவனை வச்சு நான் என்ன பண்றது என்ன பண்றது தெரியலையே.
ஐயோ அக்கா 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 இங்கதாங்க இருந்தது. ஐயோ கேட்டு மூட்டுதாக்கா போக சொன்ன உங்களை.
இங்கதான் எங்க போச்சு? ஐயோ, நான் கேட்டு மூட்டு தான் போனடா பாவி, நீ தான் திறந்து விட்டு தூங்கி நின்னுக்கிற.
ஐயோ
அறிவு கெட்ட மாடு எங்க போச்சுன்னு தெரியலையே. ஐயோ, வாடா போய் பார்க்கலாம்.
அக்கா ஐயோ மாடு எங்க போச்சு தெரியல. இது வேற. ஐயோ
அங்க பாரு எங்க போச்சுன்னு பாருடா. பா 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 பா. ஐயோ எங்கன்னு தெரியலையே.
ஐயோ மாடு எங்க போச்சுன்னு தெரியலையே.
டேய் பாவி பாவி, உன்னை நம்பி பத்து மாடை விட்டு போடா.
ஐயோ அக்கா அக்கா அடிக்காதீங்க அக்கா, கொஞ்ச நேரம் தூங்கிருந்தேங்க.
எங்கடா போய் செத்துறா, எங்கடா போய் செத்துறா, செத்துறா, போய் செத்து தொலைடா.
அக்கா.
வீட்டு பக்கம் வந்துடாதடா, செத்து தொலைடா. இவனெல்லாம் வச்சு தூங்க மூஞ்சி தூங்க மூஞ்சி, போய் சாவு எங்கனா.